வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஏப்ரல் மாதத்திற்கான மாத பலன்கள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக உங்களுக்கு என்ன விஷயம்னா, ஆரோக்கியத்தில் தான் கொஞ்சம் கவனம், கூடுதல் கவனம் தேவை. என்ன காரணம்னா, 4ஆம் வீட்டில் உங்கள் ராசிநாதனும் செவ்வாயும் சனியும் கூடுகிறார்கள். கிட்டத்தட்ட 24ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால நமக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த முதுகு வலியெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக வலி வருது. இந்த எலும்பு ஜாயின்ஸில் வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். சில பேருக்கு இந்த பிபி, சுகர் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் அதனால் வரக்கூடிய ஒரு விளைவுகள், ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதனால் நல்ல வெயில் காலம் வேறு, கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் சொல்ல மாட்டேன். எல்லா விஷயங்களும் சாதகமாக தான் இருக்குது. அதாவது பணம் சம்மந்தப்பட்டது, குடும்பம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக அமைகிறது. இன்னும் ஒரு படி நம்ம சொன்னோன்னா, 10ஆம் வீட்டை சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்க்குறாங்க. அதனால் பெரிய பாதிப்பா அப்படின்னா சில நேரங்களில் ஒர்க் பிளேஸில் பாலிட்டிக்ஸ் இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் சூரியன் 10ஆம் வீட்டுக்கு அதிபதி உச்சமடைகிறார். இந்த 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு யாரெல்லாம் வேண்டாதவர்களோ, உங்களை பற்றி புறம் பேசி உங்களை எப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்களோ அவங்க எல்லாம் அடங்கி போவான். ஏன்னா சத்ருஸ்தானத்தில் போய் சூரியன் உச்சமடைகிறார். அது என்ன, ஒரு வாரில் போயிட்டு ஒரு ராஜா வந்து வாளால் நூற்றுக்கணக்கான தலையை சீவி எறிஞ்சான்ற மாதிரி கதை அது. அட்ரஸ் எல்லாம் போயிடுவாங்க. அதனால் அதெல்லாம் பற்றி கவலைப்பட வேணாம். அப்புறம் எல்லா விஷயங்களும் பார்த்தா நன்மையாக தான் இருக்குது. ஏற்கனவே உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருப்பவர்களாக இருந்தாலும், இல்லை வேறு அதுக்கான ஒரு சிம்டம்ஸ் எல்லாம் இருந்தாலும், அதை இக்னோர் பண்ணாமல் அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டோ அதுக்கான ஒரு டாக்டரை பார்க்குறதையோ கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்தினா போதும். இது ஒரு நல்ல மாதமாகத்தான் உங்களுக்கு அமையும். உங்களுக்கு வெளியிலேருந்து வர எக்ஸ்டர்னல் ப்ரெஷரை பற்றி பயப்பட வேண்டாம். அதில் you will become the ultimate winner. நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi 1, ஒன்றுன்னா ONE போடக்கூடாது, srirangam ravi 1ஆம் நம்பர். ஸோ srirangamravi1@gmail.com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு.
உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.